புதுவண்ணாரப்பேட்டையில் சரித்திர பதிவேடு குற்றவாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Chennai Thiruvottiyur Sathyamoorthy Nagar பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி லோகேஷ். 32 வயதாகும் இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக உள்ளார். நேற்று மாலை புது வண்ணாரப்பேட்டையில் தனது நண்பர்களுடன் ரவுடி லோகேஷ் மது அருந்தியுள்ளார். அப்போது அங்கு வந்த சொட்டை பிரகாஷ் என்பவர் லோகேஷின் நண்பரான காணாங்கத்தை ராஜ் என்பவருடன் சண்டையிட்டுள்ளார். இதனை கண்ட லோகேஷ் பிரகாஷை தலையில் தட்டி அனுப்பி வைத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பிரகாஷ் நள்ளிரவு வரை பின்தொடர்ந்து தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து பாலகிருஷ்ணா நகர் பகுதியில் நள்ளிரவில் தனியாக இருந்த ரவுடி லோகேஷை சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் தலை, கை, கால்கள் என படுகாயமடைந்த லோகேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த புது வண்ணாரப்பேட்டை போலீசார் ரவுடி லோகேஷின் உடலை கைப்பற்றி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர்.